அன்பான குழந்தைகளே, பெரியோர்களே, வணக்கம். நான் உங்களுக்கு இன்றைக்கு ஒரு அற்புதமான, நம் வாழ்வியல் மிக அத்தியாவசியமான ஒரு கதையைச் சொல்லப் போகிறேன். ஒரு சிறிய, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கதாநாயகனின் கதை இது. அது வேறு யாருமல்ல, நம்மை வாழ வைக்கும் விதை. ஆமாம், நமது அரிசியின் கதைதான் இது. பாருங்கள், இந்த சிறிய விதையை பாருங்கள். பார்ப்பதற்கு எவ்வளவு சாதாரணமாய் இருக்கிறது, இல்லையா? ஒரு குட்டி முத்தை போல, ஒரு சின்ன புள்ளி போல. ஆனால் இதற்குள் எவ்வளவு பெரிய உலகம் ஒளிந்திருக்கிறது என்று தெரியுமா? நம் அனைவருக்கும் உணவளிக்கும் ஒரு மகத்தான சக்தி இந்த சிறிய விதைக்குள் இருக்கிறது. இந்த சிறிய முத்திற்கு நம் வாழ்வில் ஒரு பெரிய சாகசம் காத்திருக்கிறது. தானியங்கி களை நடும் இயந்திரம் துல்லியமாக நாற்றினை நடுகிறது. இந்த விதையின் நாற்று மண்ணுக்குள் மெல்ல மெல்ல இறங்குகிறது. ஒரு புதிய உலகிற்குள் காலடி எடுத்து வைப்பதைப் போல. இருண்டதாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கலாம். ஆனால் பயம் இல்லை. ஏனென்றால் இந்த மண்ணுக்குள் நம் விதையை வழிநடத்த ஒரு அன்பான சக்தி இருக்கிறது. அதுதான் நமது பூமித்தாய். அவளது அரவணைப்பில் இந்த விதை பாதுகாப்பாய் இருக்கிறது. வேரின் அடியில் நிலத்தின் ஈரப்பதத்தை கணிக்கும் சென்சார்கள் சிறிய எல்இடி விளக்குகள் ஒளிர்வதன் மூலம் வேலை செய்யும் நிலையை காட்டுகின்றன. பூமித்தாயின் அன்பான அரவணைப்பில் நம் முத்துக்கு ஒரு புதிய உணர்வு பிறக்கிறது. மெல்ல மெல்ல தன் உடலின் ஒரு பகுதியை நீட்டி மண்ணுக்குள்ளே ஆழமாகச் செல்கிறது. அதுதான் அதன் முதல் வேர். வேர்கள் மண்ணுக்குள்ளே நீரை தேடி, உணவை தேடி பயணிக்கின்றன. இது அதன் முதல் சாகச பயணம். ஒவ்வொரு வேரும் ஒரு சிறிய பாதை, உணவுக்கான ஒரு தேடல். மண்ணுக்கு அடியில் இப்படி ஒரு தேடல் நடந்து கொண்டிருக்கும் போதே மேலே சூரிய ஒளியின் கதகதப்பை நோக்கி மெல்ல மெல்ல வளர ஆரம்பிக்கிறது. இது எவ்வளவு பெரிய அதிசயம், இல்லையா? ஒரு சிறிய புள்ளியிலிருந்து ஒரு புதிய உயிர். இந்த துளிர் சூரிய ஒளியின் பொற்கரங்களை பற்றிக் கொண்டு மேலே மேலே வளரத் தொடங்குகிறது. ஒரு ட்ரோன் விவசாய நிலத்தின் மேல் பறந்து சென்று அதன் கேமரா மற்றும் சென்சர்களால் நிலத்தை கண்காணிக்கிறது. ட்ரோனின் புரொபெல்லர்கள் வேகமாக சுழல்கின்றன. சூரியனும் பூமித்தாயும் இணைந்து நம் முத்துச் செடியை வளர்க்கின்றன. மழைநீர் அதன் தாகத்தை தணிக்கிறது. ஒவ்வொரு நாளும் அது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்கிறது. சிறிய இலைகள் விரிகின்றன. அவை சூரிய ஒளியை கிரகித்துக் கொண்டு தனக்கான உணவை தயாரிக்கின்றன. ஆம், செடிகள் தங்கள் உணவை தாங்களே தயாரிக்கும் ஒரு மந்திர சக்தி படைத்தவை. தானியங்கி தெளிவான நீர் பாய்ச்சும் கருவிகள் துல்லியமாக தாவரங்களை நீரூட்டி வருகின்றன.
நீர்த்துளிகள் சூரிய ஒளியில் மின்னுகின்றன. ஆனால் இந்தச் சாகச பயணத்தில் சில சவால்களும் இருக்கும் அல்லவா? சில சமயங்களில் நம் முத்துவின் உணவை மற்றும் தண்ணீரை கவர்ந்து கொள்ள சில குறும்புக்கார களை வடிவில் பூதங்கள் முளைத்துவிடும். அவை நம் முத்துவின் வளர்ச்சியை தடுக்க முயற்சிக்கும். ஆனால் நாம் முத்துவை தனிமையில் விடமாட்டோம். விவசாயிகள் என்ற நம் சூப்பர் ஹீரோக்கள் அங்கே வந்து அந்த களை பூதங்களை விரட்டி விடுவார்கள். விவசாயிகளின் அன்பான கவனிப்பில் நம் முத்துச்செடி மீண்டும் புத்துணர்ச்சி பெறுகிறது. அது இன்னும் உயரமாக வளர்கிறது, இன்னும் பலமாகிறது. அதன் ஒவ்வொரு பாகத்திலும் நம்மை வாழ வைக்கும் உணவுக்கான ஒரு ரகசியம் ஒளிந்திருக்கிறது. இது வெறும் ஒரு செடி மட்டுமல்ல, இது ஒரு சிறிய யோகி போல. எந்தச் சூழலிலும் தன்னை தகவமைத்துக் கொண்டு வளரும் ஒரு உயிர். விவசாயிகள் நவீன இயந்திரங்களுடன் இணைந்து பாசத்துடன் தாவரத்தை பராமரிக்கின்றனர். காலங்கள் மாறுகின்றன. முத்துச் செடியில் அழகான பூக்கள் உருவாகின்றன. இந்த பூக்களில்தான் அடுத்த பெரிய சாகசத்தின் ரகசியம் ஒளிந்திருக்கிறது. இந்த பூக்கள் மெல்ல மெல்ல உருமாறுகின்றன. சூரியனின் தங்க ஒளிப்பட்டு அவை பொன்னிறமான கதிர்களாக மாறுகின்றன. ஆம், நாம் உண்ணும் நெற்கதிர்கள், கோதுமை கதிர்கள் எல்லாம் இப்படித்தான் உருவாகின்றன. ஏஐ சென்சார்கள் தானியத்தின் வளர்ச்சியை கண்காணிக்கின்றன, அறுவடைக்கு ஏற்ற நேரத்தை துல்லியமாக கணிக்கின்றன. வயல்வெளி முழுதும் பொன்னிறமான கதிர்கள் நிறைந்து காற்றில் அசைந்து ஆடுகின்றன. அவை நமக்கு ஒரு இனிமையான தாலாட்டு பாடுகின்றன. ஒவ்வொரு கதிரிலும் நூற்றுக்கணக்கான முத்துக்கள். ஆம், நாம் ஆரம்பித்த அதே சிறிய முத்துக்கள் இப்போது ஆயிரம் ஆயிரமாய் பெருகி நம்மை வாழ வைக்க காத்திருக்கின்றன. இதுதான் ஒரு வீரனின் மகத்தான வெற்றி. விவசாயிகள் நம் உண்மையான ஹீரோக்கள் களத்தில் இறங்கி இந்த பொன்னிற கதிர்களை அறுவடை செய்கிறார்கள். இந்த அறுவடை அவர்களின் கடின உழைப்புக்கும் பொறுமைக்கும் கிடைத்த பலன். அது மட்டுமல்ல, நம் அனைவரின் பசி தீர்க்கப் போகும் ஒரு பொக்கிஷம் இது. அறுவடை செய்யப்பட்ட தானியங்கள் பெரிய களஞ்சியங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அங்கு அவை சுத்தம் செய்யப்படுகின்றன, உலர்த்தப்படுகின்றன மற்றும் சேமிக்கப்படுகின்றன. தற்காலிக கருவிகள் தானியத்தின் தரத்தையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்துகின்றன. தானியங்கள் சுத்தமாக பதப்படுத்தப்பட்டு அழகான பொதிகளில் அடைக்கப்படுகின்றன. அந்த பொதிகள் நவீன வாகனங்கள் மூலம் வீடுகளுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. அறுவடை செய்யப்பட்ட இந்த கதிர்கள் பதப்படுத்தப்பட்டு அரிசியாகவும் கோதுமையாகவும் பருப்பாகவும் நம் வீடுகளுக்கு வருகின்றன.
நம் தட்டுகளில் நாம் உண்ணும் ஒவ்வொரு பருக்கைக்கும் பின்னால் ஒரு பெரிய கதை இருக்கிறது. ஒரு சிறிய விதையின் சாகசம், பூமித்தாயின் அரவணைப்பு, சூரியனின் சக்தி, விவசாயிகளின் உழைப்பு, களை பூதங்களுடனான போராட்டம் எல்லாமே. அதனால்தான் அடுத்த முறை நீங்கள் உணவு உண்ணும்போது ஒரு கணம் யோசித்துப் பாருங்கள். இந்தச் சிறிய விதையின் வீரப்பயணம் எத்தனை பெரியது என்று. விவசாயிகள் என்ற அந்த மகத்தான மனிதர்களை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் இல்லை என்றால் இந்த உலகில் யாருக்குமே உணவு இருக்காது. அவர்கள் நம் வாழ்வியல் உண்மையான தூண்கள். இது வெறும் ஒரு சாகச கதை மட்டுமல்ல, இது நம் வாழ்வியல் அடிப்படை உண்மை. உணவு இல்லாமல் நம்மால் வாழ முடியாது. அதனால் உணவை வீணாக்காதீர்கள். விவசாயிகளை மதித்து நடப்போம். ஒவ்வொரு நாளும் இந்த சிறிய விதைக்கும் அதை பயிரிட்டவர்களுக்கும் நன்றி சொல்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த முறை மற்றொரு அற்புதமான கதையுடன் உங்களைச் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.